புருஷன் உன்னைய. ஐயோ காமினிக்கு பியாசு, ஏன் காமினி இவ்வளோ வாய் பேசுது? எனக்கு புரியலை பியாசு, சத்தியமா. என் புருஷன்கிட்ட கேட்டு கொடுக்குறேன். உன் புருஷன் அதையும் செய்வானா? கேட்டால் கொடுக்க சொல்கிறானா? சரிப்பா. காமினி வாய் பேசாத காமினி, நாட்டுக்கும் நல்லதில்லை, வீட்டுக்கும் நல்லதில்லை, குடும்பத்துக்கும் நல்லதில்லை. சரியா? யாரையும் பார்த்து பத்திரமா பேசு. நான்லாம் நிறைய நொந்து போய் உக்காந்துருக்கேன். அழுக கூட தெம்பு இல்லாமல் உட்காந்துருக்கேன். பைத்தியமே பிடிக்கணும் போல இருக்கு எனக்கு. நீங்கள் நினைக்கிறீங்க நான் சிரிக்கிறேன், ஏதோ இருக்கேன். சரிங்களா? நீங்களாம் இருக்கேன்ற ஒரு தைரியத்தில் ஒரு சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். இன்னைக்கு பொழுது இந்த பையன்கிட்ட வந்து முகேஷ்கிட்ட வந்து கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் சிரிச்சேன், வயிறுலாம் வலிச்சிச்சு. பியாசு பொட்டை நீட்ட திரு முனியம்மா தேவடியா, முனியம்மா தேவடியா. ஐயோ அந்த மாதிரி இவன் இன்னைக்கு ஒரு நாளைக்கு சிரிச்சா நாளைக்கு ஓடிடுவான். மோசமான பையன் தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. அதனால் அடுத்தது என்ன நடக்கும்னு நல்லதே யோசிப்போம், நல்லதே நடக்கட்டும், நம்ம எல்லாரும் நல்லாவே இருப்போம். யாஸ் ரூபி, ஓ தாங்க முடியலையே. தலிக்கு நான் இதை போட்டுக்கிறேன், யூடியூப் பொம்மையை போட்டுக்கிறேன். யூடியூப் பொம்மையை போட்டு, யூடியூப் பொம்மையை போடுங்க. டன் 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 டன். யூடியூப் பொம்மையை போடுங்கப்பா. ஏதோ அவன் பொழப்ப அவன் பார்க்குறான். நம்மளாம் சொன்னால் கேட்பாங்களா சொல்லுங்க? அவங்க அவங்க பொழப்ப பார்ப்பான். அவனுக்குன்னு அம்மா இருக்கு, அப்பா இல்லை, அம்மா இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிடுவாங்க. நம்ம அதுக்கு தான் நம்ம பொழப்பே அந்த இடத்துல இருக்கு. சொல்லுப்பா, எல்லாரும் போடுங்கப்பா இதை யூடியூப் பொம்மைய. நல்லது போட்டா சரிங்களா? போடுங்க, பொம்மையா போடுங்க கொஞ்ச நேரத்தில் எல்லா பேரும். நெசமாவே தான் எனக்கு லைவ்ல ஆளே வராட்டாலும் இந்த பொம்மை போட்டால் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுமா சொல்கிறாங்க. அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன், கெஞ்சி கதறி கேட்குறேன். எதையாவது ஒரு பொம்மையை போட்டு விடுங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு. சரியா? வேறு ஒன்றும் இல்லை. எங்கள் வீட்டுக்கிட்ட எனக்கு சொந்தக்காரங்க கேட்குறாங்க, எனக்கு என்ன நீ லைவே போடலையா அப்படின்னு கேட்குறாங்க. வீடியோவே அவங்களுக்கு காட்டலையா. சுத்துறதெல்லாம் போடு சார், போடு போடு. அது ஒரு பொம்மை தான். திருப்பாலை திருப்பாலை. சரி போதும், கை வலிக்குது. சரிங்களா? மீனாக்கு சிரிப்பை பாரு. ரூபி நான் அதை படிச்சுட்டேன்னா முடிக்கிற நேரம் என்னமோ ஒரு லைவ் வருது இப்போ. அந்த லைவ்ல எடுத்து வெளியே விடுறாரு யூடியூப்பு. என்னமோ ஒரு லைவ்ல அதுக்கு பேர் ஏதோ ஒரு லைவ் வருதுப்பா. அந்த லைவை ஓப்பன் பண்ண முடியலை. ஏதாவது ஒரு அசிங்கம் பேசிடுறேன், அந்த லைவை எடுத்து வெளியே விட முடியலை தெரியுமா? நான் அதனால இப்போ படிக்கலை. நம்ம கடைசியாக போடும் போது மாட்டிக்கிடுவோம். கடைசியாக தப்பு எதுவும் பேசவே கூடாது, சரிங்களா? எல்லா பொம்மையும் போடுங்க. முறைக்கிறது, பிறக்கிறது, சிரிக்கிறது. சரி சாமி, லைவை முடிச்சுக்கிறேன். போதும், உங்களுக்கும் கை வலிக்கும், சரிங்களா? காலையிலைக்கு பார்ப்போம். பாய். லைவுக்கு வராதவங்கெல்லாம் மிஸ்ஸி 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 மிஸ்ஸி. நாளைக்கு வாங்க. ஃப்ரெண்டாக பேசத்தான். நம்பர் வேணுமா? சொல்கிறேன். சொல்லுமா. பாய், நான் சைலண்ட் வாட்ச் பண்ணுறேன். ஆயா பாய், நாளைக்கு வரேன். சரி சாமி, அசிங்கம் பேசாத, பியாச வையாத. பியாஸ் பாவம்ப்பா, ஏதான் தப்பா எழுதுறாரா, பாவம்ப்பா, பேசாத. உங்களுக்கு நல்ல அமைதியாக இருக்கவங்களே பிடிக்காதா? பேசாதீங்கப்பா. நீங்கள் யாரு தெரியலம்மா. ம் தெரியா சரி.